அன்பு தோழமைகளுக்கு வணக்கம். ஒரு குட்டி கதைங்க, பாப்போமாங்க. ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பசியோட ஆற்றங்கரை இருக்கிற இடத்துல வராரு. அங்கே ஒரு வீடு இருக்குது. ஒரு மீனவர் மீன் பிடிச்சிட்டு இருக்கார். ஐயா, எனக்கு ரொம்ப பசியாக இருக்குதுங்க, உணவு கிடைக்குமான்னு கேட்குறாரு. மீன் இருக்குமா சாப்பிட்றதுக்குன்னு கேட்குறாரு. இருக்குதுப்பா, உனக்கு நான் மீன் பிடிச்சு தரணுமா இல்லை மீன் பிடிக்கிற கலையை கற்று தரணுமா அப்படின்னு கேட்குறாரு. மீன் பிடிக்க கொடுக்கறதா இருந்துச்சுன்னா நான் இப்போ மீன் பிடிக்கிறதுக்கு மீன் மட்டும் தான் தருவேன், ஆனால் அந்த கலையை நான் சொல்லித்தர மாட்டேன். நான் கலையை கற்றுக் கொடுத்தேன்னா நீ தான் மீன் பிடிச்சுக்கணும், உனக்கு இதுக்கு சம்மதமான்னு கேட்குறாரு. சரிங்கய்யா, எனக்கு மீன் வேண்டாம், மீன் பிடிக்கிற கலையை கற்றுக் கொடுங்க அப்படின்னு சொல்லி அந்த மீன் பிடிக்கிற கலையை தெரிஞ்சுக்கிட்டு அடுத்த நாளுக்கு அப்புறம் இருந்து அவர் மீன் பிடிச்சி தொழிலுக்காக முயற்சி பண்ண ஆரம்பிச்சிட்டார். இதிலிருந்து என்ன தெரியுதுங்க? நம்மளுடைய பிரச்சனைகளுக்கு சொல்யூஷன் அப்படிங்கிறது ஒரு தீர்வாக இருக்கணும், ஒரு நாளுக்கான தீர்வாக இருக்கக்கூடாது, முழுமையான தீர்வாக இருக்கணும் அப்படிங்கிறத இந்த கதையின் வாயிலாக நம்ம தெரிஞ்சுக்கிறது. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.